தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. தமிழ் வேதாகம கேள்விகள் என்கிற எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த வீடியோ மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த வீடியோவில் எலியா வாழ்ந்த காலத்திலிருந்து அடுத்த 20 கேள்விகளை உங்களுக்காக தொகுத்து வந்துள்ளோம். முந்தைய கேள்விகளுக்கு எங்களது எலியா பிளேலிஸ்டை காணுமாறு கேட்டுக்கொள்கிறோம். கேள்விகள் எடுக்கப்பட்ட வேதாகம பகுதி 1 ராஜாக்கள் 17வது அதிகாரம் 1வது வசனம் முதல் 2 ராஜாக்கள் 2வது அதிகாரம் 12வது வசனம் வரை. வீடியோவை பார்ப்பதற்கு முன்னால் நீங்கள் இன்னும் எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை எனில் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் ஒவ்வொருவரின் சப்ஸ்கிரிப்ஷன் மற்றும் லைக் தேவ வார்த்தையை அதிகமாக பகிர எங்களை ஊக்குவிக்கும். கேள்வி 161. கர்த்தரின் தீர்க்கதரிசிகளை சங்கரித்தது யார்? Option A Ahab, option B Zedekiah, option C Ben-hadad, option D Jezebel. சரியான விடை டி யேசபேல். இருப்பிடம் 1 ராஜாக்கள் 18வது அதிகாரம் 4வது வசனம். கேள்வி 162. ஓரேபில் கர்த்தர் எலியாவை எங்கு நிற்கச் சொன்னார்? ஆப்ஷன் ஏ பர்வதத்தில், ஆப்ஷன் பி பள்ளத்தாக்கில், ஆப்ஷன் சி சபை முன்பாக, ஆப்ஷன் டி அரமனையில். சரியான விடை ஏ பர்வதத்தில். இருப்பிடம் 1 ராஜாக்கள் 19வது அதிகாரம் 11வது வசனம். கேள்வி 163. ஆகாபின் சந்ததியில் பட்டணத்துக்கு வெளியில் சாகிறவர்களை எவைகள் தின்னும் என்று கர்த்தர் சொன்னார்? ஆப்ஷன் ஏ ஆகாயத்துப் பறவைகள், ஆப்ஷன் பி காட்டு மிருகங்கள், ஆப்ஷன் சி கழுகுகள், ஆப்ஷன் டி நாய்கள்.
சரியான விடை ஏ ஆகாயத்துப் பறவைகள். இருப்பிடம் 1 ராஜாக்கள் 21வது அதிகாரம் 24வது வசனம். கேள்வி 164. சில்கியின் குமாரத்தி யார்? Option A Jezebel, option B ரிஸ்பாள், option C Azubah, option D Tamar. சரியான விடை சி அசுபாள். இருப்பிடம் 1 ராஜாக்கள் 22வது அதிகாரம் 42வது வசனம். கேள்வி 165. பெனாதாத் எதின்மேல் ஏறி தப்பியோடிப் போனான்? ஆப்ஷன் ஏ கோவேறு கழுதையின் மேல், ஆப்ஷன் பி குதிரையின் மேல், ஆப்ஷன் சி கழுதையின் மேல், ஆப்ஷன் டி ஒட்டகத்தின் மேல். சரியான விடை பி குதிரையின் மேல். இருப்பிடம் 1 ராஜாக்கள் 20வது அதிகாரம் 20வது வசனம். கேள்வி 166. யேசபேலுக்குப் பயந்து எலியா தன் பிராணனைக் காக்கப் போன முதல் இடம் எது? Option A Jericho, option B Hebron, option C Jordan, option D Beersheba. சரியான விடை டி பெயர்செபா. இருப்பிடம் 1 ராஜாக்கள் 19வது அதிகாரம் 3வது வசனம். கேள்வி 167. தூதன் கொடுத்த போஜனம் எலியாவிற்கு எத்தனை நாள் பலனளித்தது? ஆப்ஷன் ஏ 20 நாள், ஆப்ஷன் பி 40 நாள், ஆப்ஷன் சி 60 நாள், ஆப்ஷன் டி 50 நாள்.
சரியான விடை பி 40 நாள். இருப்பிடம் 1 ராஜாக்கள் 19வது அதிகாரம் 8வது வசனம். கேள்வி 168. கர்மேல் பர்வதத்தில் தகர்க்கப்பட்ட கர்த்தருடைய பலிபீடத்தை செப்பனிட்டது யார்? Option A Elijah, option B Elisha, option C Ahab, option D Obadiah. சரியான விடை ஏ எலியா. இருப்பிடம் 1 ராஜாக்கள் 18வது அதிகாரம் 30வது வசனம். கேள்வி 169. எலிசாவின் தகப்பன் யார்? Option A Shaphat, option B Nimshi, option C Imlah, option D Elijah. சரியான விடை ஏ சாப்பாத். இருப்பிடம் 1 ராஜாக்கள் 19வது அதிகாரம் 16வது வசனம். கேள்வி 170. கர்த்தர் எலியாவை ஆகாபுக்கு எந்த வருஷத்தில் காண்பிக்கச் சொன்னார்? ஆப்ஷன் ஏ முதல் வருஷத்தில், ஆப்ஷன் பி இரண்டாம் வருஷத்தில், ஆப்ஷன் சி மூன்றாம் வருஷத்தில், ஆப்ஷன் டி நான்காம் வருஷத்தில். சரியான விடை சி மூன்றாம் வருஷத்தில். இருப்பிடம் 1 ராஜாக்கள் 18வது அதிகாரம் 1வது வசனம். கேள்வி 171. எலியா மலை உச்சியில் இருந்தபோது அவனை ஒரு தலைவன் மற்றும் அவனது 50 சேவகருடன் போகச் சொன்னது யார்? ஆப்ஷன் ஏ தூதன், ஆப்ஷன் பி கர்த்தர், option C Elisha, option D Ahab.
சரியான விடை ஏ தூதன். இருப்பிடம் 2 ராஜாக்கள் முதலாவது அதிகாரம் 15வது வசனம். கேள்வி 172. யூதாவுக்கு ராஜாவாக இருந்தது யார்? Option A Ahab, option B Micaiah, option C Obadiah, option D Jehoshaphat. சரியான விடை டி யோசபாத். இருப்பிடம் 1 ராஜாக்கள் 22வது அதிகாரம் 2வது வசனம். கேள்வி 173. எலியாவை பார்த்து என் பகைஞனே என்று கூறியது யார்? Option A Jezebel, option B Ahab, option C Zedekiah, option D Imlah. சரியான விடை பி ஆகாப். இருப்பிடம் 1 ராஜாக்கள் 21வது அதிகாரம் 20வது வசனம். கேள்வி 174. மாகாணங்களுடைய அதிபதிகளின் சேவகரை வைத்து யுத்தம் பண்ணும்போது முறிந்தோடிப் போனது யார்? ஆப்ஷன் ஏ மோவாபியர், ஆப்ஷன் பி பெலிஸ்தர், ஆப்ஷன் சி சீரியர், ஆப்ஷன் டி அமலேக்கியர். சரியான விடை சி சீரியர். இருப்பிடம் 1 ராஜாக்கள் 20வது அதிகாரம் 20வது வசனம். கேள்வி 175. கர்த்தர் எதில் இருந்தார்? ஆப்ஷன் ஏ பூமி அதிர்ச்சியில், ஆப்ஷன் பி அமர்ந்த மெல்லிய சத்தத்தில், ஆப்ஷன் சி பெருங்காற்றில், ஆப்ஷன் டி அக்கினியில்.
சரியான விடை பி அமர்ந்த மெல்லிய சத்தத்தில். இருப்பிடம் 1 ராஜாக்கள் 19வது அதிகாரம் 13வது வசனம். கேள்வி 176. எலியா யாரிடம் சமுத்திரமுகமாய் பார்க்கச் சொன்னான்? ஆப்ஷன் ஏ ஊழியக்காரனிடம். ஆப்ஷன் பி சேவகனிடம். ஆப்ஷன் சி பிரதானியிடம். ஆப்ஷன் டி ஆகாபிடம். சரியான விடை ஏ ஊழியக்காரனிடம். இருப்பிடம் 1 ராஜாக்கள் 18வது அதிகாரம் 43வது வசனம். கேள்வி 177. கர்த்தருக்காக பக்தி வைராக்கியமாக இருந்தது யார்? Option A Obadiah. Option B Elisha. Option C விதவை. ஆப்ஷன் டி எலியா. சரியான விடை டி எலியா. இருப்பிடம் 1 ராஜாக்கள் 19வது அதிகாரம் 10வது வசனம். கேள்வி 178. எலிசா எலியாவிடம் எதற்கு உத்தரவு கேட்டான்? ஆப்ஷன் ஏ தகப்பனையும் தாயையும் முத்தஞ்செய்ய. ஆப்ஷன் பி தமஸ்குவை சங்கரிக்க. ஆப்ஷன் சி யோர்தானை இரண்டாக பிரிக்க. ஆப்ஷன் டி வரம் இரட்டிப்பாய் கிடைக்க. சரியான விடை ஏ தகப்பனையும் தாயையும் முத்தஞ்செய்ய. இருப்பிடம் 1 ராஜாக்கள் 19வது அதிகாரம் 20வது வசனம். கேள்வி 179. ஆகாபின் குமாரன் யார்? Option A Joram. Option B Jehu. Option C Jehoshaphat. Option D Ahaziah.
சரியான விடை டி அகசியா. இருப்பிடம் 1 ராஜாக்கள் 22வது அதிகாரம் 40வது வசனம். கேள்வி 180. எலியா எத்தனை தோப்பு விக்கிரகத்தின் தீர்க்கதரிசிகளை கர்மேல் பர்வதத்தில் கூட்டும்படி கேட்டுக்கொண்டான்? ஆப்ஷன் ஏ 200 பேரை, ஆப்ஷன் பி 250 பேரை, ஆப்ஷன் சி 400 பேரை, ஆப்ஷன் டி 450 பேரை. சரியான விடை சி 400 பேரை. இருப்பிடம் 1 ராஜாக்கள் 18வது அதிகாரம் 19வது வசனம். கேட்கப்பட்ட கேள்விகளில் எத்தனை கேள்விகளுக்கு சரியான விடையளித்தீர்கள் என்பதை கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த வீடியோ உங்கள் வேதாகம அறிவை பெருக்கிக் கொள்ள உதவியாக இருந்தால் இதை உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்யும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தேவன்தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.